நாடளாவிய ரீதியில் அமைதியான முறையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்று நிறைவடைந்துள்ளன. நாடு பூராகவும் 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள், 275 பிரதேச சபைகள் அடங்கலாக 339 உள்ளூராட்சி சபைகளுக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இன்று நடைபெற்றது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கல்முனை மாநகர சபை மற்றும் எல்பிட்டிய பிரதேச சபை தவிர்ந்த மற்றைய அனைத்து சபைகளுக்குமான தேர்தல் இன்றைய தினம் நடைபெற்றது. இதன்படி 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் மொத்தமாக 8278 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக 25 மாவட்டங்களிலும் 4879 வட்டாரங்களில் 13,759 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த வாக்களிப்பு நிலையங்களில் இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமான வாக்களிக்கும் நடவடிக்கைகள் இன்று பிற்பகல் 4 மணிக்கு முடிவடைந்தன. வாக்களிப்பு நிறைவடைந்தவுடன் அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கு எண்ணும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதற்கமைய மாவட்ட ரீதியாக அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளின் வீதங்கள் வெளியாகியுள்ளன. திகாமடுல்லவில் 63 வீதமும், யாழ்ப்பாணத்தில் 44.03 வீதமும், வவுனியாவில் 60 வீதமும், மன்னாரில் 70 வீதமும், மொனராகலையில் 61 வீதமும், நுவரெலியாவில் 60 வீதமும், கேகாலையில் 58 வீதமும், அனுராதபுரத்தில் 60 வீதமும், களுத்துறையில் 61 வீதமும், கம்பஹாவில் 36 வீதமும், பதுளையில் 60 வீதமும், ரத்தினபுரியில் 50 வீதமும், காலியில் 63 வீதமும், மாத்தறையில் 45 வீதமும், கிளிநொச்சியில் 39.8 வீதமும், புத்தளத்தில் 40 வீதமும், மாத்தளையில் 25 வீதமும், கண்டியில் 21 வீதமும், ஹம்பாந்தோட்டையில் 20 வீதமும், கொழும்பில் 50 வீதமும், பொலன்னறுவையில் 64 வீதமும், குருநாகலில் 20 வீதமும், திருகோணமலையில் 67 வீதமும், மட்டக்களப்பில் 38 வீதமும், முல்லைத்தீவில் 60 வீதமும் பதிவாகியிருந்தன. இதேவேளை உள்ளூராட்சி தேர்தலின் முதல் அதிகாரப்பூர்வ முடிவுகள் இரவு 11 மணிக்குள் அறிவிக்கப்படும் என்றும் குறைந்த வாக்காளர்களை கொண்ட வாக்குச்சாவடிகளின் முடிவுகள் முதலில் வெளியிடப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் முன்னைய தேர்தல்கள் போன்று இன்றைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் வாக்குகள் தனியாக எண்ணப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக வாக்குப்பெட்டிகளுடன் சேர்த்து அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கான தபால் வாக்குகளும் வாக்குச்சாவடி பொறுப்பதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றத்துக்குமான மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையே இம்முறை அறிவிக்கப்படவுள்ளது.